A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூரை சேர்ந்த ரிஷப் ராஜ்புத் என்பவரும் சோனாலி என்பவரும் இரு குடும்பத்தினர் சம்மதத்தோடு பாரம்பரிய முறைப்படி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். இவர்களது திருமண புகைப்படங்களை இருவரும் தங்களது சமூக வலைதளங்களில் மகிழ்ச்சியோடு பகிர்ந்தனர். அந்த புகைப்படங்களுக்கு சிலர் வாழ்த்துக்கள் தெரிவித்தாலும் மற்றொரு பக்கம் மோசமான விமர்சனங்களை நெட்டிசன்கள் தெரிவித்து வந்தனர். ரிஷப் ராஜ்புத்தின் நிறத்தை காரணம் காட்டி சிலர் மீம்ஸ் போட்டு உருவக்கேலி செய்தனர். இன்னும் சிலர் மாப்பிள்ளை அரசு அதிகாரியாக இருப்பார், இல்லையென்றால் அமைச்சரின் மகனாகவோ அல்லது பணக்காரராகவோ இருப்பார் போல என்றும் கமெண்ட் செய்து வந்தனர். திருமண தம்பதியர் மணக்கோலத்தில் இருந்த புகைப்படங்களும் வீடியோவும் பல வாட்ஸ்அப் குழுக்களிலும் மீம்ஸ் பேஜ்களிலும் பரவின. ஆனால் ரிஷப் மற்றும் அவரது குடும்பத்தினர் இது பற்றி எதுவும் தெரியாமல் திருமணத்திற்கு பிந்தைய சடங்குகளில் அவர்கள் மும்முரமாக இருந்தனர். பக்கத்து வீட்டை சேர்ந்த பெண் ஒருவர் ரிஷபின் தாயிடம் சென்று, உங்களது மகனின் வீடியோ போட்டோ எல்லாம் வைரலாகி வருகிறது, அதை வைத்து மீம்ஸ் போட்டு வருகிறார்கள் என மொபைலில் அதை காண்பித்ததாக கூறப்படுகிறது. இதனை பார்த்த ரிஷப் முதலில் நான் அதை ஒரு ஜோக் என்றும் யாரோ ஒரு சிலர் இதை பகிர்ந்து கொண்டிருக்கலாம் என்றுதான் நினைத்தேன், அந்த பெண் காட்டிய மீம்சுகளை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன் என்று தெரிவித்தார். எங்கள் இருவரின் நிறம் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் என்று எங்கள் உறவினர்கள் யாரும் கூறியதில்லை. ஆனால் சமூக ஊடகங்களில் இருப்பவர்களின் சிந்தனைகளை பார்க்கும் போது இணைய உலகம் எவ்வளவு பொய்யானது என்பதை முதன்முறையாக உணர்ந்தோம். என்னை மட்டுமல்ல, என் குடும்பத்தினரையும் மக்கள் குறிவைக்க தொடங்கியது மிகவும் வேதனையான விஷயம். வைரலான புகைப்படங்கள் மற்றும் வீடியோவில் என் அம்மா, சகோதரிகள் மற்றும் உறவினர்களும் இருந்தனர். அவர்களும் ஆன்லைனில் ஆபாச கருத்துக்களின் தாக்குதலுக்கு ஆளாகினர் என்று ரிஷப் வேதனையோடு தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தானும் சோனாலியும் கல்லூரியில் சந்தித்தோம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நான் சோனாலியிடம் காதலை சொன்னேன். பத்து நாட்களுக்கு பிறகு அவர் சம்மதம் தெரிவித்தார். நாங்கள் எதிர்காலத்தில் திருமணம் செய்து கொள்வோம் என்று அன்றே எங்களுக்கு தெரியும். இப்போது வைரலானது வெறும் முப்பது வினாடி காணொலி அல்ல, எங்கள் பதினோரு வருட பயணத்தின் பலன். நாங்கள் பதினோரு வருடங்களாக கண்ட கனவு நனவான தருணம் என்றும் அவர் உருக்கமாக தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து பேசிய சோனாலி, எங்களை ட்ரோல் செய்தவர்கள் சில வியூஸ், லைக்ஸ் வாங்குவதற்கு பெறுவதற்காக செய்திருக்கிறார்கள். ஆனால் அது சிலரின் வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. இணையத்தில் கமெண்ட் செய்தவர்கள் மாப்பிள்ளை, தொழிலதிபர் அப்படி இப்படியெல்லாம் பேசி வந்தனர். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் இருவரும் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறோம் என அவர் தெரிவித்தார்.
எங்கள் காதலுக்கு இருவரது குடும்பத்திலும் எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. கொஞ்சம் வற்புறுத்தியதும் அனைவரும் ஒப்புக்கொண்டனர். முதல் நாளிலிருந்தே எங்கள் திருமணத்தை பற்றி நாங்கள் யோசித்துக் கொண்டிருந்தோம். பணத்தை சிறுகச் சிறுக சேமித்து மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் ஒருவருக்கொருவர் துணையாக நின்றோம். நாங்கள் கண்ட அந்த கனவை நனவாக்கி வாழ்கிறோம் என்று சோனாலி பெருமிதத்தோடு தெரிவித்தார். என்னை பொறுத்தவரை ஒரு திருமணம் அல்லது காதல் என்பது ஒரு வாழ்க்கை துணையை எப்படி நடத்துகிறார், எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார், அவர் தன் வாழ்க்கையில் அந்த பெண்ணிற்கு எவ்வளவு இடம் கொடுக்கிறார் என்பதை பொறுத்துத்தான். எங்களது உறவில் எந்தவிதமான வற்புறுத்தலும் இல்லை. இது என்னுடைய சொந்த முடிவு. இந்த முடிவால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கிண்டல் அடித்தவர்களுக்கு நெற்றியடியாக பதிலளித்துள்ளார் சோனாலி. உலகமே எங்களை ட்ரோல் செய்தாலும் எனக்கு சோனாலி இருக்கிறார், சோனாலிக்கு நான் இருக்கிறேன் என ரிஷப் புன்னகையோடு தனது மனைவியை பார்த்து தெரிவித்துள்ளார். மேலும் இணையவாசிகள் சிலர் புதுமண தம்பதியினருக்கு ஆதரவாக பதிவிட்டு உண்மையான காதல் என்பது நிறம், உருவம், சாதி, மதம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதனை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கேலி என்கிற பெயரில் அடுத்தவர்களை காயப்படுத்தாதீர்கள் என கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.